மதுரை அருகே ஆ வல்லாளப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐம்பத்தி இரண்டு கிராம மக்கள் பங்கேற்ற கூட்டத்தில் இத்திட்டம் அனுமதிக்கப்படாது என்ற உத்தரவை முதல்வர் பிறப்பிக்க வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி, ஆ வல்லாளப்பட்டி பகுதிகளை உள்ளடக்கிய கிராமங்களில் ஐந்தாயிரம் ஏக்கரில் டங்ஸ்டன் கனிமங்களை வெட்டி எடுக்க வேதாந்தாவின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு மத்திய அரசு நவம்பர் ஏழில் ஏலம் விட்டது. இதனால் தமிழகத்தின் முதல் பல்லுயிர் தலமான அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட இருபது கிராமங்களின் வாழிடங்கள், விவசாயம், இயற்கை வளங்கள் மற்றும் தொல்லியல் சின்னங்கள் அழிந்துவிடும் என்று இத்திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்களில் பலரும் ஈடுபட்டு வருகின்றனர். அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேலான கிராமங்களில் நடந்த கிராம சபை கூட்டங்களில் ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆ வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி கோவில் முன்பு ஐம்பத்தி இரண்டு கிராம மக்கள் இத்திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினர். இதில் இயற்கையோடு இணைந்து வாழும் தங்களது வாழ்வாதாரத்தை சிதைக்கும் எந்த திட்டத்தையும் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். பல்லாயிரம் ஆண்டு வரலாறுடைய ஆ வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி பகுதி மக்களின் வாழ்விடங்களை அழிக்க நினைக்கும் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும். தமிழகத்தில் இத்திட்டத்தை அனுமதிக்க கூடாது என்றும் இதற்கான உத்தரவை முதல்வர் ஸ்டாலின் பிறப்பிக்க வேண்டும். அரிட்டாப்பட்டி மற்றும் வல்லாளப்பட்டியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மற்றும் தொல்லியல் மண்டலமாக மத்திய மாநில அரசுகள் அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.